நிகழவுள்ள இந்த யுத்தத்தில் அஸ்திரம் ஏந்த மாட்டேன் என்று நான் உரைத்தது உண்மைதான். ஆயினும் என்னுடைய சக்தியானது ஆயுதம் என்றாகாது. இந்த ரணபூமியில் நான் தர்மம் எனும் சக்தியை ஏந்தி நிற்பேன். அதுவே என்னுடைய அஸ்திரமாகும். அதுவே என்னுடைய கவசமாகும். நான் ஏந்திய தர்மம் தம்முடைய அன்பு பாண்டவர்களுக்கும் கவசமாகும். கண்ணாரக் காணுங்கள் யுத்த பூமியை. பகலவன் உதித்தவுடன் யுத்தம் துவங்கும். கதிரவன் அஸ்தமிக்கும் வேளையில் இந்நிலம் முழுவதும் சடல குவியலே காட்சியளிக்கும். குருதிப் புனலில் சடலங்கள் உருள்வதை காண இயலும். ரத்தம் ஆறாய் பெருகி ஓடுவதால் காலம் உள்ளவரை இந்நிலத்தின் மண்ணானது சிகப்பாய் தோன்றும். நான் தமக்கு ஓர் வாக்களிக்கிறேன். இக்கொடும் யுத்தத்தில் மரணத்தை சந்திக்கும் அனைவருமே தமது சுவாசம் பிரியும் வேளையில் தர்மத்தின் மீது நம்பிக்கை கொள்வார்கள்.
அதர்ம வழியினிலே நன்மை தீமைக்கு இடையினிலே விளையும் போரினில் சத்தியம் வென்றிடுமோ?
தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஆரம்பமாகும் இந்த யுத்தம் காலம் உள்ள வரையினில் மகாபாரத தர்ம யுத்தம் என்றே அறியப்படும்.